பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 19ஆம் தேதி இன்று மக்களவைத் தேர்தல் நடந்துச்சு. இந்த மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வாக்கு செலுத்தி அத்தனை வாக்காளர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயக கடமையை வந்து நிறைவேற்றுவது முக்கிய ஒரு நம்முடைய பங்கு. ஸோ அதை செய்த அத்தனை நண்பர்களுக்கும் நம்முடைய Common Man YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நம்ம பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்ற வாரத்தில் வந்து ஒரு 3 அலுவலகத்தை வந்து நம்ம நண்பர்கள் வந்து கலாய்வு செய்திருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராம ஊராட்சி அலுவலகம், ஒரு வருவாய் கிராம அலுவலகம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நகர்ப்புற ஊரமைப்பு இயக்குனர் அலுவலகம். இந்த 3 அலுவலகத்தை வந்து கலாய்வு பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவாடானை தாலுகாவுக்கு உட்பட்டு ஒரு வருவாய் கிராமம் கட்டவிளாகம் அப்படிங்கிற ஒரு வருவாய் கிராமம். இந்த வருவாய் கிராமத்தை ஜான் பிரிட்டோவும் ஐயா முகமது பஷீர் அவங்களும் போய் ஆய்வு பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 23 பக்கங்கள் வந்து அவங்களுக்கு தேவையான ஆவணங்களை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கான பணத்தை கட்டிட்டு தற்போது வந்து அதை வாங்குறதுக்கான நடைமுறை வந்து போயிட்டுருக்கு. கிராம நிர்வாக அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் நில சம்பந்தப்பட்ட யூடிஆர் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது ஆப்பதிவேடு, எஃப்எம்பி, அடங்கல், இது சம்மந்தமாக வந்து நம்மளுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக விஓ அலுவலகம் போய் கேட்கலாம். தரமாட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி 2J RTI 2J பயன்படுத்தி நம்ம வந்து ஆய்வு செய்து நமக்கு தேவையான ஆவணங்களை நம்ம கட்டணம் செலுத்திட்டு ஒரு பக்கத்துக்கு 2 ரூபா கட்டணம் செலுத்திட்டு நம்ம வாங்கிக்க முடியும். ஸோ அந்த ப்ராசஸை முயற்சி பண்ணி தான் நம்ம வந்து இதை பண்ணியிருக்காங்க. அது நம்முடைய டீமுக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஒரு கிராம ஊராட்சி. அந்த கிராம ஊராட்சியை வந்து நம்ம நண்பர்கள் 2 பேர் சேர்ந்து ஆய்வு பண்ணாங்க. அது சரவணன் அப்படிங்கிற ஒரு நண்பரும் நம்ம பாலமுருகன் அப்படிங்கிற ஒரு நண்பரும் 2 பேர் சேர்ந்து ஆய்வு பண்ணாங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு 700-800 பக்கங்கள் வந்து ஆய்வு செய்து எடுத்திருக்கதா சொல்லியிருக்காங்க. அதையும் முறைப்படி வந்து எப்படி நம்ம கேட்டு வாங்கணுமோ அந்த மாதிரி வந்து நம்ம பணம் கட்டிட்டு நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டு வாங்குறதுக்கான முயற்சியை வந்து பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிராம ஊராட்சியில் பெரும்பகுதியாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது பார்த்திங்கன்னா படிவம் 19 ஆய்வு பண்ணுவோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த ஊராட்சிக்கு வந்து சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் எவ்வளவு பராமரிக்கிறாங்க, படிவம் 16 அது சம்மந்தமாக வந்து நம்ம வந்து ஆய்வு பண்ணோம். தணிக்கை அறிக்கை சம்மந்தமாக வந்து நம்ம கேட்டிருந்தோம். அது நம்ம நண்பர்கள் 2 பேரும் வந்து அதை ஆய்வு பண்ணி அது சம்மந்தமாக வந்து கேட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம். மூணாவது பார்த்திங்கன்னா நகர்ப்புற ஊரமைப்பு துணை இயக்குனர் அலுவலகம், அதாவது இந்த டிடிசிபி அப்ரூவல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அலுவலகம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த வீட்டு மனைக்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அந்த அலுவலகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இருக்கக்கூடிய அந்த பூங்கா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரைமுறைப்படுத்தி அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆஃபீஸ் அந்த DTCP office. அந்த டிடிசிபி ஆஃபீஸை வந்து நம்ம நண்பர்கள் வந்து ஜான் பிரிட்டோ, கலாம் கார்த்தி, பாலமுருகன் 3 பேரும் போய் ஆய்வு பண்ணாங்க. அதில் வந்து 2 பேருக்கு வந்து அனுமதி இல்லை, ஒரு நபருக்குமான அனுமதி மட்டும் கொடுத்ததுனால ஜான் பிரிட்டோ மட்டும் ஆய்வு பண்ணார். அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து எடுத்திருக்கிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இது ஏன் வந்து நம்ம இந்த நகர்ப்புற ஊரமைப்பு இயக்குனர் அலுவலகத்தை வந்து நம்ம துணை இயக்குனர் அலுவலகத்தை நம்ம ஆய்வு செய்ய முற்பட்டோம் அப்படின்னா ஒரு இன்ஜினியர், அதாவது வந்து கட்டிட பொறியாளர், அவர் வந்து இந்த DTCP approval கேட்கும்போது ஏகப்பட்ட லஞ்சம் கேட்டதாக ஒரு குற்றச்சாட்டு வரப்பட்டது. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சரி இங்கே என்ன தான் பண்ணுறாங்க அந்த ஆஃபீஸில் அப்படின்னு பார்க்குறதுக்காக நம்ம வந்து ஆய்வுக்கு நம்ம போட்டு சான்புரிட்ட போய் அங்கே வந்து ஆய்வு பண்ணிட்டு வந்தார். ஸோ தற்போது வந்து அங்கே இந்த மாதிரி ஒரு சில நடைமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கண்டிப்பாக அந்த ஆவணங்கள்லாம் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் அது என்ன மாதிரி ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். விருதுநகர் மாவட்டத்தில் கந்தசாமி அப்படிங்கிற ஒரு நண்பர் இருக்கார். அந்த கந்தசாமிங்கிறவர் வந்து ஒரு 3 கிராம ஊராட்சிக்கு தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் மனு அனுப்பியிருக்காரு. அவங்க சொந்த ஊராட்சிக்கும் வந்து அனுப்பியிருக்காரு. அந்த மனு வந்த உடனே அந்த ஊராட்சி சேர்ந்த தலைவர், செயலாளர், வார்டு உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு காம்ப்ரமைஸ் பேசி ஒரு சில காரசார நிகழ்வுகளும் வந்து நடந்தது. அவர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி அன்னைக்கு முதல் வெற்றியாக நம்ம வந்து இதை பதிவு பண்ணியிருக்கோம் RTI மூலம் வந்து. இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம என்ன சொன்னாலும் கூட காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஆனால் RTI அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ண உடனே நம்ம வீட்டுக்கே தேடி வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி நம்மகிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஒரு நிகழ்வுகள் வந்து இந்த கடந்த வாரத்தில் நடந்துச்சு. ஆகவே வந்து உறவுகள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ரொம்ப சந்தோஷப்படுறேன். வருகிற வந்து நம்ம மே மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே நம்ம வந்து கண் மருத்துவமனை போய் நம்ம வந்து அறுவை சிகிச்சை பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம இதற்கு முந்தைய வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். எண்ணற்ற உறவுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட உறவுகள் வந்து உங்களுடைய உதவிக்கார நீட்டியிருக்கீங்க. அதுலேயும் 30 பேருக்கு மேலே வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எவ்வளோ ஃபண்டு வந்து நம்மளுக்கு கலெக்ட் ஆகுதோ அதை வச்சு தான் நம்ம 3 விதமான சிகிச்சை நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதில் எந்த சிகிச்சை நம்ம மேற்கொள்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து நம்ம கன்சல்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த மாதிரி சிகிச்சை நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிற விவரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுடைய கண் சிகிச்சைக்காக வந்து நாங்களும் ஏதாவது சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் அது குறித்த டீட்டெயில் போட்டிருக்கேன். உறவுகள் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உதவி செய்த அத்தனை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.